ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி உடச்சி ஊற்றின முட்டை கிரேவி பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த video sponsored by buymote app. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற அனைத்து விதமான பொருட்களுமே கிடைக்கும். Kitchen items, cleaning items, groceries, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா bakery items, ready to cookware, kitchen essentials, dental care, health care, oral care, beauty care, இந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களுமே கிடைக்கும். இதுதான் சைட்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் சைட்டை விசிட் பண்ணி பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரேவிக்கு தேவையானது பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு வந்து ஒரு 8 பல். சின்ன வெங்காயத்தையும் இந்த பூண்டையும் மட்டும் நல்லா ஒரு இடிக்கல்லில் போட்டு ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில், கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். சூடான உடனே தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து அரை டீஸ்பூன் கம்மியாக மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் வந்துட்டு சீரகம், ஒரு 2 கிராம்பு, ஒரு பட்டை, இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த இடித்து வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம் பூண்டு, அந்த கலவையை ஆட் பண்ணிக்கலாம். அது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுருக்க அந்த சின்ன வெங்காயம் பூண்டு ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணி போடுங்க. அது கூடயே வந்து 2 பச்சை மிளகாயும் கீரி அதில் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணும். எந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்காகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் போட்டுட்டு ஒரு 1லேருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அந்த ஸ்மெல்லை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி ஆட் பண்ணுறேன். கிரேவி வந்து திக்காக இருக்கும், அதுக்காக சீக்கிரமாகவும் வதங்கிடும். இது எல்லாமே பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூள், கொஞ்சமாக கலருக்காக காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஜீரகத்தூள். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடாமல் அந்த எண்ணெயிலேயே ஒரு 30 செகண்ட்லேருந்து 1 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். சீக்கிரமாக வந்து அந்த ரா ஸ்மெல்லாம் போகும், அதுக்காகத்தான். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் அது கொதிக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் விழுது நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேங்காய், சோம்பு கொஞ்சம், கொஞ்சமாக வந்துட்டு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து ஆப்ஷனல் தான். இது எல்லாமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த கலவையை ஊற்றி மறுபடியும் வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக ஆக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றணும். ஏன்னா நம்ம முட்டையை உடச்சி ஊற்றினதுக்கப்புறமா வந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் சீக்கிரமாக சுண்டி போயிடும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து நல்லா கலக்காமல் முழுசாக அந்த உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் கருவெல்லாம் வந்து உடையாமல் அழகாக அது மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாம். இதே மாதிரி ஒரு ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். நான் 6 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். முட்டை உடச்சி ஊற்றினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கலக்கக்கூடாது. அப்படியே எப்படி உடச்சி ஊற்றிருக்கோமோ அதே ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு தட்டு போட்டுட்டு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். பார்த்திங்கன்னா முட்டை அந்த அளவுக்கு வந்து நான் திருப்பி போட்டுட்டேன். ஸோ இந்த அளவுக்கு கிரேவி வந்தால் போதும். சூப்பரான முட்டை கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இது வந்து சாப்பாடு, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.